நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் ரெண்டாயிரத்தி இருபது வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி பதினொன்று ஆங்கில தேதி டிசம்பர் இருபத்தி ஏழு அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பெயர்ச்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சியாகும் போது சனி பெயர்ச்சி இப்போது இல்லை, இன்னும் பதினோரு மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி பதினொன்று அன்றே சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பெயர்ச்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். மகரம் காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசி. கடந்த ரெண்டரை வருடங்களாக ஏழரை சனியில விரய சனியின் கடுமையான பலன்களை சந்தித்து வருகிறீர்கள். கூட கேது பகவானும் கடந்த ஒன்றரை வருடங்களாக சனியுடன் சேர்ந்து இருந்ததால மகர ராசிக்காரர்களுக்கு விரயங்களும் அனாவசிய செலவுகளும் ஏற்பட்டு பண நெருக்கடி உருவாகி இருக்கும். மேலும் பன்னெண்டில் இருந்த சனி பகவான் தன்னுடைய மூணு ஏழு பத்தாம் பார்வையாக முறையே இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானம், ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் மற்றும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்ததால குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மனக்கசப்பு, பண வரவில் தடை, கடன் நெருக்கடி, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, உடல் நலத்துல பாதிப்பு, தொழிலில் வந்து எதிரிகளால் பிரச்சனை, மந்த நிலை, வியாபாரத்தில் வந்து நலிவு, உத்தியோகத்தில் வந்து நெருக்கடி, நம்பிக்கை துரோகம், காதலில் பிரச்சனை, திருமணத்தில் காலதாமதம், குழந்தை பாக்கிய காலதாமதம், வீடு மனை வாகன விஷயங்கள்ல வந்து பிரச்சனை, மன உளைச்சல், முயற்சிகளில் தடை, தோல்வி. ஒரு சிலருக்கு வந்து ராசி அதிபதி சனின்றதால சுப விரயங்களும் ஆடம்பர விஷயங்களால செலவுகளும், வீடு பிளாட் வாகனம் இது போன்ற ஆடம்பர விஷயங்களால செலவுகள், கடன் வாங்கி நெருக்கடி, திருமண செலவுகளால கடன் நெருக்கடி இப்படின்னு தவிர்த்து வரும் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் ஏற்பட்ட குரு பயிற்சியால வந்து மாறுதல்களும் ஆறுதல்களும் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் மார்ச் இருபத்தி ஏழு ஏற்பட்ட அதிசார குரு பயிற்சியால ஏப்ரல் மே ஜூன் ஜூலை எட்டு வரைக்கும் சங்கடமான பலன்களே அதிகம் ஏற்பட்டிருக்கும். இப்போ வரும் டிசம்பர் இருபத்தி ஏழு ஏற்படும் சனி பயிற்சியால வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வந்து ஜென்ம சனியாக தொடங்குகிறார். விரய சனியின் பலன்களை சமாளிக்க முடியாமல் தவிக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி என்றவுடன் வந்து கலங்க வேண்டாம். ஏனெனில் வந்து சனி பகவான் வந்து மகர ராசியின் அதிபதியாகி தன் சொந்த வீட்டில் மகரத்தில் ஆட்சியாகி சுபகிரகமான குருவுடன் இணைகிறார். இங்கு குருவுடன் இணைவு வந்து ஜென்ம சனியின் கெடுபலன்களை வந்து பெருமளவு குறைத்து விடுவார்.
ஸோ இந்த ஜென்ம சனியால் கண்டிப்பாக மாற்றங்கள் உருவாகும். இதுவரை ஏற்பட்ட செலவுகள் மற்றும் விரயங்கள் வந்து கட்டுக்குள் வரும். சனியின் பார்வை வந்து ரெண்டாம் இடம், ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து விலகுவதால பண வரவில் இருந்த தடைகள் விலகி வந்து மாற்றம் உருவாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த எதிர்ப்புகள் மற்றும் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய தெம்பும் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வழிகளும் பிறக்கும். பதினொன்றாம் இட கேது வந்து தொழிலில் வந்து லாப வரவையும் வியாபாரத்தில் வந்து உயர்வையும் உத்தியோகத்தில் வந்து பண வரவையும் கூட்டுவார். மேலும் சனி பகவான் தன் மூணு ஏழு பத்தாம் பார்வையாக ராசியிலிருந்து ஜென்மத்திலிருந்து முறையே மூணாம் இடமான முயற்சி தைரிய வீரியஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானத்தையும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம் மற்றும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானங்களையும் பார்வையிடுறாரு. இதனால வந்து இளைய சகோதரத்திடம் வந்து கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். கம்யூனிகேஷன் விஷயத்துல வந்து கவனம் தேவை. ஒன்பதாம் இடத்திலிருந்து அந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து சனி பார்வை விலகல் மற்றும் குருவின் வந்து ஐந்தாம் இட பார்வை மற்றும் ஏழாம் இட பார்வை ராசியிலிருந்து, இதனால வந்து திருமணம் காலதாமதமானவர்களுக்கு வந்து வரன் அமைந்து திருமணம் கைகூடவும், குழந்தை பாக்கியம் தாமதமானவர்களுக்கு வந்து குழந்தை பாரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரம் சனியில சனியின் ஏழாம் இட பார்வையும் இருப்பதால திருமண விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். குருவோட பார்வையால பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் இருக்காது. காதல் விஷயங்கள்ல வந்து வார்த்தைகள்ல வந்து கவனமும் அனுசரித்து சென்றால் வந்து நன்மையா இருக்கும். வீடு மனை வாகன விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் குறையும். அந்த பராமரிப்பு செலவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். வீட்டில் ஆல்ட்ரேஷன் மற்றும் புதிய மாறுதல்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். வீடு மாற்றத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடல் நலத்துல வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் குருவின் நினைவால எல்லாமே வந்து எளிதில் தோன்றி மறையக்கூடியதாகவே இருக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து கட்சி பொறுப்புகளில் வந்து கவனத்துடன் செயல்படணும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து கூடுதல் வேலை பளுவும் கூடுதல் பொறுப்புகளும் உருவாகும். மாணவர்களுக்கு வந்து படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தினால் முன்னேற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வந்து மாற்றங்கள் உருவாகும். விவசாயிகளுக்கு வந்து உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். பிள்ளைகளிடம் மட்டும் வந்து கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. இளைஞர்களுக்கு வந்து தீவிர முயற்சியால் புதிய வேலைக்கு வாய்ப்பு உண்டு. கிடைத்த வேலையை முதலில் பிடித்து கொண்டு முன்னேற ஆரம்பிக்கலாம். என்னதான் சனி பகவான் ராசி அதிபதி என்றாலும் மற்றும் குருவுடன் இணைவு இருந்தாலும் வந்து தனதோட பயிற்சி காலத்தில் ஏழரை சனியில் ஒருவருக்கு வந்து வாழ்க்கை, பணம், உண்மையான உறவுகள், உண்மையான நட்புன்ற வாழ்க்கை பாடத்தை அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப வந்து அவர் புதிய புரிய வைப்பார். ஆகையால வந்து மகர ராசிக்காரர்கள் வந்து தொழிலில் வந்து அனாவசிய முதலீடுகள், தேவையற்ற கடன் வாங்குவதையும் தவிர்க்கணும். புதிய முயற்சிகளுக்கு வந்து அவரவர் பிறந்த கால ஜாதகத்தை கணித்து செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் வந்து நிர்வாக முரண்பாடுகளை அனுசரித்து செல்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடாது. அடுத்த ஒரு விஷயங்களில் தேவையின்றி தலையிடுவதை தவிர்க்கணும். கணவன் மனைவிக்கிடையே வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்ப விஷயங்களை வந்து பிறரிடம் பகிர்வதை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் வந்து எச்சரிக்கை தேவை. யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். இது இல்லாமல் மேலும் சனி என்று வந்து கால பைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறதும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் ரொம்ப சிறப்பு. இது இல்லாமல் உடல் ஊனமுற்றோர், முதியோர், ஆதரவற்றவர்களுக்கு வந்து தன்னால் முடிந்த உதவிகளை செய்வது மேலும் நல்ல பலன்கள் கிடைக்க வந்து வழிவகுக்கும். இந்த கோச்சார பலன்கள் நாற்பது பர்சன்ட் வரை மட்டுமே சாத்தியம். ஒரு உறுதியான பலன்கள் அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும்.
பொதுவா மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினால ஜென்ம சனியின் பலன்கள் வந்து சனியுடன் குரு இணைவால பெரிய அளவுல கெடுபலன்கள் இன்றி மிதமான பலன்களாகவும், பதினொன்னாம் இட கேதுவால தொழில் மற்றும் உத்தியோகத்துல வந்து கொஞ்சம் வரவுகள் கூடுதலாகவும் ஏற்படுத்தி நல்ல மாற்றங்களை கொடுக்கும் பெயர்ச்சியாகவே இது அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகள் உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.